மகிழ்வித்து மகிழ், பெண்களால் பெண்களுக்காக பெண்களை உருவாக்கிய தளம். மகளிர் தினம் அப்படின்னு சொன்ன உடனே மகளிர் தினத்தை எப்படிலாம் கொண்டாடலாம் அப்படின்னா, நிறைய பேருக்கு இப்போ என்ன ஆச்சுன்னா சோஷியல் மீடியாலையும் ஷேர் சாட் இல்லை யூடியூப், ஃபேஸ்புக் இது எல்லாத்துலேயுமே என்ன ஆச்சுன்னா மகளிர் தினத்தை பற்றி ஜெயிச்சவங்களை பற்றின ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் மாதிரி ஒரு வீடியோ, என்னென்னமோ விஷயங்கள் அன்னைக்கு பொழுதுக்கு தடபுடலாக இருக்கும். பெண்களை பற்றி கொண்டாடுற மாதிரியும் பெண்கள் பிறந்ததுலேருந்து அவங்களுடைய மரணம் வரைக்குமான ஒவ்வொரு பரிணாமத்தையும் அழகாக வர்ணித்து நிறைய பேக்ரவுண்ட் மியூசிக்ஸ் போட்டு நிறைய அழகாக கொண்டாடிட்டு இருக்க ஒவ்வொரு விதமான மக்கள் ஒவ்வொரு வருடமும் புதுசு புதுசாக அழகழகாக மகளிர் தினத்தை கொண்டாடிட்டு இருக்காங்க. பட் மகளிர் எப்படி கொண்டாடணும் அப்படின்னு நாங்கள் யோசிக்கும் போது எங்களுடைய மகிழ்வித்த மகிழ் இன்னைக்கு பொழுதை இன்னும் அழகாக்கணும்னு நினச்சோம். ஏன் அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் மகிழ்வித்த மகிழ்ச்சியை பற்றி ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுக்கணும்னு நினைக்கிறேன். என்னோட விருப்பம் என்ன அப்படின்னா இல்லத்தரசிகளுக்கான வழிகாட்டல் முகாம். அதாவது இல்லத்தரசிகள்னா வீட்டுக்குள்ளே இருப்பாங்க. ஸோ வீட்டிற்குள்ளே அடைந்து கிடக்கும் பெண்களுக்கான வேலை வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கான உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் மகிழ்வித்த மகிழ். ஸோ அதனுடைய CEO as well as and founder மகிழ்வித்த மகிழ் இந்துமதி ஆரோக்கியராஜ் தான் நான் பேசுகிறேன். இன்னைக்கு மகளிர் தினத்தை எவ்வளோ ஸ்பெஷலாக கொண்டாடும் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு முதல் முதல் ஞாபகம் வந்தது Myv3. So Myv3 பற்றி நிறைய விஷயங்கள், எத்தனையோ விஷயங்கள் சமூக ஊடகங்களில் எப்படியோ போயிட்டு இருந்தது. எனக்கு அவங்கெல்லாம் என்னென்னமோ பேசும்போது எனக்கு தோணுன ஒரே ஒரு விஷயம், என்னுடைய கனவுக்கு உருவம் கொடுத்த ஒரு நிறுவனம் தான் மகிழ்வித்த மகிழ். ஏன்னா மகிழ்வித்த மகிழ் எது எப்படி நான் ஒரு உருவம் கொடுத்து கொண்டு வந்தனோ அந்த மகிழ்வித்த மகிழுக்கு உயிரே Myv3 தான். ஏன்னா அந்த Myv3 எப்போ மகிழ்வித்த மகிழ் டீமோட சேர்ந்துச்சோ அப்போது நான் என்ன கனவு கண்டனோ அந்த கனவுக்கு ஒரு வடிவம் மட்டும் இல்லை, மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு ஒரு கடவுளை வணங்குற மாதிரி எல்லோருமே வணங்குற மாதிரி ஒரு பெண்களை மாற்றினது அந்த Myv3 தான். ஏன் அப்படின்னா இல்லத்தரசிகள்னு சொல்லிக்கிட்டு மட்டுமே இருந்து வார்த்தைகளால் மட்டுமே இல்லத்தரசிகள்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்களை நிஜமாகவே இல்லத்தினுடைய அரசிகளாக மாற்றியது எங்களுடைய Myv3 தான். ஏன் அப்படின்னா ஹவுஸ் ஒய்ஃப்க்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லலை, உனக்கு ஒன்றுமே தெரியாது, நீ உனக்கு எப்படி அப்படியே சொல்லிட்டு இருந்த மக்கள் நடுவில் வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடத்திருந்தவங்க, தனக்கு எவ்வளவோ படிப்பு இருந்தாலும் சரி, திறமை இருந்தாலும் சரி, எத்தனையோ கனவுகள் இருந்தாலும் சரி, அத்தனை கனவுகளையும் தன்னுடைய குடும்பத்திற்காக தள்ளி வைத்து சில வழிகளோடையும் சரி சில தயக்கங்களோடையும் வாழ்க்கையை முடக்கி வீட்டுக்குள்ளேயே முடக்கி கிடந்த நிறைய பெண்கள் இருந்தாங்க. ஸோ அந்த பெண்களுக்கான ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும் அப்படின்னு நான் நினச்சப்போ நிறைய நேரங்களில் நாணத்தால் தலை குனிஞ்ச பெண்கள் அப்படின்னு சொன்னாலே வெக்கப்பட்டு தலை குனிவாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பட் இப்போ நிறைய விதமான அவமானங்களை கேட்டு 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 தான் ஜீரோ ஆயிட்டோமோ அப்படின்னு நினைக்க வச்ச நிறைய சந்தர்ப்பங்கள் உருவாயிருக்கு இல்லத்தரசிகளுக்கு. நீங்கள் ஜீரோ இல்லை, நீங்கள் யாரு கூட இருக்கீங்களோ ஜீரோக்கு மதிப்பு உண்டு, நீங்கள் யாரு கூட இருக்கீங்கன்றதை பொறுத்து அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு Myv3 நிறுவனம் எங்களுடைய இணைந்ததுனால, எங்கள் டீமில் உள்ள அத்தனை ஹவுஸ் ஒய்ஃபோடையும் மகிழ்வித்த மகிழ் டீம் இணைஞ்சதால நாணத்தால் மட்டுமே தலை குனிந்த பெண்களை பொருளாதார முன்னேற்றத்தால் தலை நிமிரச் செய்த Myv3 நிறுவனம். ஸோ அதுக்கு thanks சொல்லலை அப்படின்னா இந்த மகளிர் தினம் எங்களுக்கு முழுமையே அடையாது. ஸோ அப்படி இருக்கிறதுனால தான் இந்த Myv3க்கு எங்களோட ட்ரிபியூட்டாக ஒரு பங்களிப்பு, எங்களுடைய நன்றியை தெரிவிக்கணுன்றதுக்காக தான் இந்த ஒரு விழாவை நாங்கள் கொண்டாடுறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எங்களோட மகிழ்வித்த மகிழ் டீமை நாங்கள் 2016 16லேருந்து நான் ரன் பண்ணிட்டு இருக்கேன். So at the same time அப்போது என்ன நினச்சிட்டு இருந்தோம்னா, எல்லாரும் ஹவுஸ் ஒய்ஃப் ஏதோ ஒரு பார்ட் டைம் ஜாப் கொடுக்கணும்ப்பா, ஒரு 10 ரூபாய் இன்கம் வராதா, 20 ரூபாய் இன்கம் வராதா, வீட்டில் ஏதோ ஒரு சின்ன ஒரு பால் செலவு வாங்க மாட்டோமா அப்படின்னு தான் இந்த டீம் ஆரம்பிச்சது. ஆரம்பிக்கும் போது 10 ரூபாய் 20 ரூபா சம்பளம் கொடுக்க மேலே பிஸ்னஸ் இருக்கான்னு தேடும்போது எனக்கு ரீசார்ஜ் பிஸ்னஸ் கிடச்சிது. அந்த 10 ரூபாய் 20 ரூபா போதும்ப்பா, எனக்கு ரீசார்ஜ் பண்ணப்பா, எனக்கு 10 ரூபா எனக்கு கிடச்சிது. இன்றைக்கி என் வீட்டில் பால் செலவு, ஒரு பொழுது பால் செலவு இல்லை ஒரு பிஸ்கட் வாங்குறதுக்கு என் குழந்தைக்கு இது ஆச்சு அப்படின்னு ஒரு ஹவுஸ் ஒய்ஃபை சந்தோஷப்பட வச்சேன். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் என்னாச்சுன்னா, இது பத்தலப்பா, 100 ரூபா ஒரு 1000 ரூபாய் எதனா நல்லா இருக்கும்னு தோணும்போது தான் சொந்தமாக சுயமாக இருக்கணுன்றதுக்காக இ-சேவை மையம் ட்ரைனிங்கோ இல்லை பேன் கார்டு அப்ளை பண்ணுறதுக்கு அதுக்கெல்லாம் சொல்லிக் கொடுத்து சுயமாக நீங்கள் முன்னேறுங்க, சொந்த காலில் நில்லுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்து பயிற்சி கொடுத்து அவங்களை அடுத்த நாளே கொண்டு வந்தோம். இன்னும் கொஞ்சம் நகம் திறமை நல்லா இருக்கிறவங்க ரீசெல்லிங் பிஸ்னஸ் பண்ணி கொஞ்சம் டெவலப் ஆகி போயிருந்தாங்க. இதெல்லாம் இருந்தாலுமே நீ என்ன பிஸ்னஸ் பண்ண, எந்த கம்பெனியில் வேலை பார்க்குற நிறைய கேட்டுருவாங்களோன்றதுக்காக சில கம்பெனிகளை தேடி நாங்களே போக ஆரம்பித்தோம். சில நிறுவனங்கள் வந்தது, வந்த மாதிரியே போயிடுச்சு. சில நிறுவனங்கள் எப்போ வந்ததுன்னு தெரியல, எப்போ போணுச்சுன்னு தெரியல. சில நிறுவனங்கள் இருக்கா இல்லையான்னு கூட தெரியல. ஸோ அப்படி இருக்கிற மாதிரி நிறைய நிறுவனங்கள், ஆன்லைன் நிறுவனங்கள் நான் உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. அங்கே ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு கம்பெனிலையும் போடுற முதலீடுங்கிறது ஒவ்வொரு கம்பெனிக்கு ஏற்ற மாதிரி மாறுபட்டே இருந்துச்சு. சில பட்ஜெட்டுக்குள்ளே இருந்துச்சு, சில இது பட்ஜெட்டில் இல்லாமல் இருந்தது. ஸோ பட்ஜெட்டில் இருந்தாலுமே பரவாயில்ல, போராடி நம்ம பண்ணிடலாம்னா இங்கே அத்தனை பேரும் முதலீடு பண்ணது பணம் இல்லை, அவர்களுடைய நம்பிக்கை. நம்ம வீட்டுக்குள்ளே அடைஞ்சு கிடக்கிறோம், நமக்கும் இந்த நிறுவனம் நமக்கு ஒரு வாழ்க்கையை மீட்டெடுத்து கொடுத்துறாதா, நம்ம போட்ட பணம் அப்படிங்கிறத நினைக்கிறாங்களே தவிர பணம் இல்லை, பணத்தோடு சேர்ந்து என்னோட நம்பிக்கையை நான் விளைக்கிறேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நிறுவனத்தின் மேலேயும் எங்களுடைய நம்பிக்கையை நாங்கள் விதைச்சிக்கிட்டே இருந்தோம். ஆனால் சில நிறுவனங்கள் அந்த நம்பிக்கைக்கு சரியான முறையில் இல்லை. ஏன்னா சில நிறுவனங்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, வந்து எப்பவுமே வந்து ஒரு வேலை செய்கிறது என்னன்னா ஒரு சம்பளம் வரணும் அப்படின்றது. அந்த சம்பளம் அப்படிங்கிறது நாங்கள் போடும்போது தான் வரும், நீங்கள் எதிர்பார்க்கும் போதெல்லாம் வராது அப்படின்னு சில நிறுவனங்கள் வெளிப்படையாக சொல்ல கூற ஆரம்பிச்சாங்க. சில நிறுவனங்கள் வரும் ஆனால் வராது அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. இன்னும் சில நிறுவனங்கள் பதிலே சொல்லாமல் காணாமல் போயிட்டாங்க. இன்னும் சில நிறுவனங்கள் இருந்தாங்க, பிரச்சனைகள் வரும்போது பிரச்சனைகள்லாம் ஏதாவது வந்தது அப்படின்னா தான் நின்று பார்க்காம தனக்காக யாரோ ஒரு இதை நன்றாக உழைச்ச சில தலைவர்களை முன்னாடி நிறுத்திட்டு, மக்களுடைய தொண்டர்களாக இருந்த யாரோ ஒருத்தர் நல்லபடியாக வந்து டீம் எடுத்து யாரோ ஒருத்தரை முன்னாடி நிறுத்திட்டு அவங்க மேலே எல்லா சாயத்தையும் பூசிட்டு அதுக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு இருக்க சில நிறுவனங்கள் இருந்தாங்க. இப்படி நிறைய நிறுவனங்கள் பார்த்துருக்கோம். எந்த நிறுவனம் அப்படின்னாலுமே நல்ல நிறுவனமா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு தயக்கத்தை இருந்துச்சு. ஒவ்வொரு நிறுவனத்து மேலேயும் முதலீடு பண்ணணும், பணத்தை பற்றி யோசிக்காம அந்த நிறுவனத்தை பற்றி அதிகமாக யோசிக்க வைக்க நிமிஷங்கள் வந்துச்சு. அப்போது எங்களுக்கு கிடைச்ச ஒரு 2 கேள்வி என்னன்னா, நம்ம வந்து முதலீடு பண்ணுறோம், அந்த கம்பெனி நமக்கு இப்படி ஒரு ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்க, அந்த ப்ராமிஸை அவங்க ஃபுல்ஃபில் பண்ணுவாங்களா, சொன்ன நேரத்தில் சம்பளம் வருமா, கொஞ்சம் சம்பளம்னாலும் பரவாயில்ல, எந்த நிறுவனத்தில் கம்மியாக சம்பளம் தான் பரவாயில்ல மேடம், கரெக்டாக வருமா, அந்த கம்பெனியில் எங்களை சேர்த்து விடுங்க அப்படின்னு மக்களே சொல்ல ஆரம்பிச்சாங்க. நாங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுலாம் பயப்படல, எந்த நிறுவனம் நம்பிக்கையான நிறுவனமோ சொன்ன வார்த்தைக்காக நிற்பாங்களோ அந்த நிறுவனத்தை கை காட்டுங்க, நீங்கள் எந்த நிறுவனத்தில் கை காட்டுறீங்களோ அங்கே முதலீடு பண்ண ரெடியாக இருக்கும்னு சொல்ல தான் மக்கள் வந்தாங்க. தென் ரெண்டாவது மக்கள்னா, பிரச்சனைன்னு வந்தால் உங்கள் யார் பின்னாடியோ ஒளியிற கம்பெனி வேணாம், பிரச்சனையா என் கம்பெனி பிரச்சனை நான் பார்க்குறேன்னு சொல்லி தைரியமாக நிற்கிற ஒரு கம்பெனி எம்டி உங்களை காட்ட முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. நிறைய கேள்விகளுக்கு எனக்கு பதிலே கிடைக்காம இருந்தது. ஸோ அப்படி எனக்கு ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்காகவும் இந்த ரெண்டு கேள்விக்கான நாங்கள் எதிர்பார்த்த பதிலை சொல்கிற ஒரு நிறுவனமாக எனக்கு Myv3 கிடச்சிது. ஸோ Myv3க்குள்ளே நான் உள்ளே வரும்போது நான் சில வருடங்களுக்கு முன்னாடி எனக்கு Myv3 தெரியும். பட் ஆனால் என்ன நினச்சேன்னா, வருமானம் கம்மியாச்சு, இது வந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃப்க்கு எப்படி பத்தும், 7 ரூபாய் சம்பளம் எப்படிப்பா பத்தும், 365 ரூபா போடுறது பேசல, 365 கட்டி உள்ள வந்தால் 7 ரூபாய் எப்படிப்பா பத்தும் நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நான் அதை சொல்லிக்கிட்டே ஆரம்பிச்சு முடிக்கும் போது பார்க்குற 2 வருஷம் ஆயிடுச்சு. அதை நான் Myv3 பற்றி பேச ஆரம்பிச்சு இந்த வாக்கியத்தை நான் சொல்லும்போது 7 ரூபாயில் எப்படி பத்துமோ ஒரு ஃபேமிலி ரன் பண்ண முடியும்னு சொல்லிட்டு போயிட்டு திரும்பி பார்க்குற 2 வருஷம் ஆயிடுச்சு. அப்போ நான் சொல்லும்போது என் கூட இருந்த ஒரு சின்ன, என்னை விட வயசில் சின்ன ஒரு பொண்ணு, 365 ரூபா கட்டி உள்ளே போங்கடா, 7 ரூபாய் கிடைக்கும் கண்டிப்பாக வரும், ஆனால் 7 ரூபா தான் வரும்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன். நான் திரும்பி பார்க்குறேன், நான் அப்போ Myv3க்குள்ளே நான் உள்ளே போகல, அந்த கம்பெனி எந்த கம்பெனி வந்தாலும் அதை பற்றி ரிசர்ச் பண்ணி சொல்கிற வேலை மட்டும் தான் எனக்கு இப்போ இருந்துச்சு. சொல்லிட்டு போயிட்டு திரும்பி பார்க்குறேன் 2 வருஷம் ஆயிடுச்சு. இப்போது 2023 எண்டில் நாங்கள் என்ன பண்ணோம்னா, ஒரு பார்க்கும்போது பார்த்தோன்னா அந்த பொண்ணு 2 இயர்ஸ் ட்ராவல் பண்ணிட்டா. 2 இயர்ஸ் ட்ராவல் பண்ணிட்டா. அந்த 365 ரூபா மட்டும்தான் அவருடைய முதலீடு. ஒவ்வொரு மாதமும் 200 ரூபாய் இன்கம் எடுத்துகிட்டே இருக்கா. 2 வருஷமாக தோராயமாக 5000 ரூபாய் கிட்ட அவ சம்பளம் எடுத்துட்டா. நான் கமிஷன்லாம் போக 4500 ரூபா கிட்ட வெறும் 365 ரூபா போட்டு 2 வருஷமும் கொடுக்குற சம்பளத்தை நான் கொடுக்குறேன்னு உங்ககிட்ட கொடுத்த ப்ராமிஸை நான் இன்ன வரைக்கும் நிறைவேற்றி தான் இருக்கேன் அப்படின்னு அந்த கம்பெனி என்கிட்ட சொல்லிட்டு இருந்திருக்கு. நான் கவனிக்காமல் இருந்திருக்கேன். அப்போ தான் எனக்கு ஷாக்காக இருந்தது. அப்போது சொன்ன வார்த்தையை காப்பாற்றணும். அப்போது அதிகமாக கொடுக்குற நிறுவனத்தின் பின்னாடி ஓடணுமே தவிர கொஞ்சம் கொடுத்தாலும் உன் வாழ்க்கை முழுக்க கொடுக்க நான் தயாராக இருக்கேன்னு ஒரு கம்பெனி இங்கே சொல்லிக்கிட்டு இருக்கும்போது நம்ம ஏன் கவனிக்காமல் இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நான் திரும்பி பார்க்கும்போது தான் சரி ஓகே நம்ம இறங்கி பார்ப்போம் அப்படின்னு சொல்லும்போது நான் க்ரௌன் மெம்பராக உள்ளே வந்தேன். ஸோ ராமன் சார் மூலமாக எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் thanks அவங்களுக்கு. நம்ம எங்கள் டீமோட சீனியர் பர்சன் அவங்க தான். ஸோ கொஞ்சம் எங்கள் டீம்னா எல்லாருமே லேடிஸாக இருப்பாங்க. ஸோ அவங்க வயசில் பெரியவங்க. சில ஆண்கள் வந்து அங்கே அனுமதி எப்படின்னா கணவன் மனைவியோட வர ஆண்களுக்கு உள்ள அனுமதி உண்டு. அதே நேரத்தில் என்ன அப்படின்னா இது பெண்களுக்கான தளமாகவே இருந்தாலுமே வயது முதிர்ந்தவங்களுடைய வார்த்தைகள் மூலமாக கடவுளோட பிளெஸிங்ஸ் எங்களுக்கு கிடைக்கும் நான் நம்புவோம். அதனால 50 வயதுக்கு மேலே உள்ள ஆண்களும் மகிழ்வித்த மகள் டீம் பெண்களுக்கான பெண்களை உருவாக்கிய தளத்தில் பயணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு இது உண்டு. அப்படி இருக்கும்போது ராமன் சார் மூலமாக எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப பெரியவங்க, அவங்க சொன்ன அந்த வார்த்தை ஓகே நீ ட்ரை, நான் நிறைய MLM பார்த்துருக்கேம்மா, இதில் நீ ட்ரை பண்ணு உனக்கு சரியாக வரும், நம்ம டீமுக்கும் சரியாக வரும்னு சொன்னாங்க. நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஸோ அதில் நிறைய விஷயங்கள் உள்ள பணம் உள்ளே போடுறது கஷ்டமாக இருந்தது. அதுக்கான ஓகே இதுதான் நல்லதுன்னு சொல்லிட்டீங்க, இதுதான் வரும்னு சொல்லிட்டீங்க, அப்போ அதுக்கு என்ன பண்ணணுமோ அதுக்கான விஷயத்தை நான் பண்ண ஆரம்பித்தேன். எங்கள் டீமில் அதுக்கு எனக்கு தெரிஞ்சு நான் 200 மெம்பர்ஸ்க்கு மேலே க்ரௌன் மெம்பர்ஸ் இருக்காங்க. நான் எக்ஸாக்ட் கவுண்ட் நான் சொல்லலை. நான் இன்றைக்கி நாங்கள் மீட்டிங்கில் உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோ ஷார்ட்ஸ் வரும், அதில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ க்ரௌன் மெம்பர்ஸ் இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை நாங்கள் சொல்லுவோம். இப்போது இவ்வளோ நிறுவனம் இருக்குது, இவ்வளோ மக்கள் இருக்காங்க, இத்தனை க்ரௌன் மெம்பர்ஸ் உருவாக்கியிருக்கோம். ஸோ அதெல்லாம் எங்களுக்கு பெருமை கிடையாது. இத்தனை பேருக்கு 6 இலக்கம், ஐ மீன் 5 இலக்க சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. எங்களுடைய இல்லத்தரசிகள் அத்தனை பேருமே 5 இலக்க சம்பளம். நான் முதல் முதல்ல பார்ட் டைம் ஜாப்ஸ் ஆரம்பிக்கும் போது 10 ரூபாய் சம்பளம் இருந்தால் போதும்னு என் கையை பிடிச்சி வந்தவங்க. 10 ரூபானா 2 இலக்கம்னு சொல்லுவாங்க. 2 இலக்க எண்ணிலே சின்ன நம்பர், ஏன்னா நான் மேக்ஸ் ப்ரொஃபஸர் அப்படிங்கிறதால எனக்கு எல்லாமே அப்படி தோணும். ஸோ 2 இலக்க நம்பர் போதும் எனக்கு வருமானம்னு சொல்லி என் கையை பிடிச்சி வந்தவங்க அத்தனை பேரும் இன்னைக்கு 5 இலக்க சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. யாரையும் ரெஃபர் பண்ணல, எந்த பொருளும் வாங்கலை, ஆனால் வாங்கிட்டு இருக்காங்க.
அப்போ நான் நினச்சேன், இந்த 5 இலக்க சம்பளம் பெரிய விஷயம், எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. என்ன மேம் நான் இது வரைக்கும் 500 ரூபாய் 1000 ரூபா கூட சம்பளம் கேட்டு 12,000 எனக்கு சம்பளம் கொடுத்துட்டீங்களா? நான் கொடுக்கல, கம்பெனி கொடுத்து. ஓகே, இப்போ என்ன பண்ணோம்? அப்போ பிரச்சனைகள் நிறைய Myv3 பற்றின விஷயங்கள் வரும்போது தான் அப்போ மைவித்ரியோட பேக் போன் என்ன நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போது இந்த 5 இலக்க சம்பளத்தை கொடுக்குற நிறுவனம் நிலையாக இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? வீடியோ பார்க்குற வேலை மட்டும் தான் நமக்கா நினைக்கிறீங்களா? இல்லை, அதை என்னோட டவுன்லைன்ஸ் அப்படின்னு சொல்கிறது என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு சொல்லிக் கொடுக்கணுன்றதுக்காக தான் இந்த ஃபங்க்ஷன். ஸோ இதில் நாங்கள் நிறைய விஷயத்தை பண்ணிகிட்டு இருக்கோம். 4 பெரிய பெரிய விஷயங்கள் செஞ்சுட்ருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு விஷயம், மைவித்ரியோட பேக் போன் முதுகெலும்பு அப்படின்னு சொன்னால் ப்ராடக்ட் பர்ச்சேஸ் தான். அப்போது வீட்டில் பட்ஜெட் போட்டு செலவு பண்ணிட்டு இருக்க பெண்கள் கையில் 12,000 சம்பளம் கொடுத்த இந்த நிறுவனத்திற்கு இனிமே மகிழ்வித்த மகிழ் டீம் ஒவ்வொரு மாதமும் எங்களுடைய ஃபேமிலி பட்ஜெட்டில் மினிமம் ஒரு க்ரௌன் ஐடி வச்சுருக்காங்க அப்படின்னா அவங்க மினிமம் 500 ரூபாய்க்காவது ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். அதுக்கு எக்ஸாம்பிளாக ஸோ இன்றைக்கி விமன்ஸ் டே, நேத்தியும் இன்றைக்கும் எங்கள் டீம்லேருந்து எல்லாருமே எங்கள் டீமில் அத்தனை க்ரௌன் மெம்பர்ஸுமே மினிமம் 500 ரூபாய்க்காவது ப்ராடக்ட் வாங்கி ப்ராடக்ட்ஸ் வீட்டில் யூஸ் பண்ணியிருக்கோம். பில்ஸ் ஆஸ் வெல் அஸ் அதெல்லாம் வந்து ஒரு ஷார்ட்ஸ் நாங்கள் ரெடி பண்ணி உங்களுக்கு கிஃப்டாக கொடுக்கலான்னு இருக்கோம். இது இந்த மாதம் மட்டும் இல்லை, இனி வரப்போகிற ஒவ்வொரு மாதமும் சம்பளம் வந்த உடனே எப்பவுமே நம்ம முதல் சம்பளத்தில் ஒரு ரூபாய் எடுத்து ஒரு 10 ரூபாய் 100 ரூபாய் எடுத்து சாமிக்கு போகலையா, அதே மாதிரி எங்களுடைய ஒவ்வொரு மாத வருமானத்திலையும் ஒரு 500 ரூபாய் தனியாக எடுத்து Myv3 ப்ராடக்ட்டை நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணுவோம் அப்படின்றதுக்காக ஒதுக்குறதுக்காக ஒரு பெரிய உறுதிமொழியை நாங்கள் இன்றைக்கி எடுத்திருக்கோம். அதுக்கான முதல் பயணமாக இன்னைக்கு விமன்ஸ் டே அன்னைக்கு நிறைய நிறைய மெம்பர்ஸ் வந்து இன்றைக்கி ப்ராடக்ட்ஸ் வாங்கிட்டு ஃபோட்டோஸ் அஸ் வெல் பில் அனுப்பிட்டே இருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப ஹாப்பியாக இந்த மாதிரி நான் கடைக்கு நான் போனதே இல்லை, பக்கத்துலேயே இருந்துச்சு Myv3 store, நான் போகவே இல்லை, இப்போ தான் போயிருக்கேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஹாப்பியாக ஷேர் பண்ணியிருக்காங்க. ப்ராடக்ட்ஸ்லாம் வாங்கிட்டு அதோட ஃபோட்டோ எடுத்து அனுப்பும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக அவங்களோட ஃபீலிங்ஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் நமக்கு சம்பளம் கொடுத்த கம்பெனிக்கு நம்மளுடைய பங்களிப்பு இன்னைக்கு வந்துருச்சு அப்படிங்கிறப்போ அந்த ஒவ்வொரு ப்ராடக்ட்டை பார்க்கும்போது நாங்களும் இந்த கம்பெனியில் வேலை பார்க்குறோம், Myv3 logo பார்க்கும்போது இது எங்கள் கம்பெனி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ரொம்ப சந்தோஷப்பட்ட மக்கள் இருக்காங்க. இது எங்களுடைய மகிழ்வித்த மகள் டீமோட மகளிர் தினத்துடைய நாங்கள் கொடுக்குற ஃபஸ்ட்டு கிஃப்ட். நம்ம டீம்லேருந்து இனிமேல் ப்ராடக்ட் பர்ச்சேஸ் ஒவ்வொரு மந்த்தும் எங்கள் டீமில் அத்தனை க்ரௌன் மெம்பர்ஸ் இனிமேல் வரப்போகிற ஒவ்வொரு க்ரௌன் மெம்பர்ஸும் இந்த ரூல் படி வாங்க ஆரம்பிச்சிருவாங்கன்னு சொல்லிக்கிறோம். அட் the same time ரெண்டாவது ஒரு விஷயம் என்ன, SG promotion. SD promotion அப்படிங்கிறது என்ன, 3 மெம்பர்ஸ் ரெஃபர் பண்ணி அந்த எஸ்ஜி ப்ரொமோஷன் லெவலில் வருது. இது வரைக்கும் தன் பெண்டு தன் பிள்ளை அப்படி மட்டுமே இருந்தவங்க தான் மகிழ்வித்த மகிழ் டீம் மக்கள். ஏன்னா இது சொன்னவில்லை நம்ப மாட்டாங்க. அப்போ நான் பண்ணிக்கிறேன், என் வீட்டுக்காரங்க பண்ணாலும் என் குழந்தை பண்ணுதா, இப்படியே இருக்கட்டும். தன் குடும்பம் தன் பிள்ளைகள் மட்டுமே இப்படியே இருந்து வாழ்ந்த மக்களை கொஞ்சமாக என்ன பண்ண போறோம்னா இந்த வாய்ப்பை இன்னொருத்தருக்கும் கொடுங்க. நீங்கள் அதிகமாக பணம் போட தேவையில்லை, அட்லீஸ்ட் ஓஎம்ஆவது உள்ளே கொண்டு வாங்க. அட்லீஸ்ட் எஸ்ஜி ப்ரொமோஷன் நீங்கள் ப்ரொமோஷன் ஆனால் அட்லீஸ்ட் உங்களுக்கு வந்து ஒரு 365 கட்டி அட்லீஸ்ட் பிஎம் மெம்பராவது அவங்க மாற சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி டெவலப் பண்ணி ட்ரீ மாதிரி ஃப்ரேம் பண்ண சொல்லி கொடுத்துருக்கோம். இப்போ அதில் எங்களோட டார்கெட் என்ன, அடுத்த விமன்ஸ் டேக்குள்ளே 365 ரூபா மட்டும் யூஸ் பண்ணி 365 ரூபா ஐடி மட்டுமே நம்ம போட்டு 3 லட்ச ரூபா மதிப்புள்ள அந்த தங்க காசுகள் வாங்குற அந்த எஸ்ஜி ப்ரொமோஷன் லெவல் இருக்கு இல்லையா, அதை ரீச் பண்ணணும் அப்படிங்கிறது எங்களோட மிகப்பெரிய கனவு. ஸோ அதுக்கான வழிமுறைகளை ஒவ்வொரு டைமும் வீக்லி ஒன்ஸ் மீட்டிங் போட்டு, வாரத்தில் ஒரு நாள் மீட்டிங் போட்டு இதுக்கான எஸ்ஜி ப்ரொமோஷன் ட்ரீ எப்படி ஃப்ரேம் பண்ணணுன்றது ஒவ்வொரு நாளும் சொல்லிட்டே வந்துட்டு இருக்கோம். இப்போ நிறைய பேர் SG5 வரைக்கும் 4 கிட்ட வந்துட்டாங்க. SG5 SG6 ஒவ்வொரு லெவலாக நீங்கள் முன்னேறி போயிட்டே இருக்கணும்னு நினைக்கிறோம். ஸோ எங்கள் எல்லாரும் லேடிஸ் அப்படின்னால எல்லாருக்குமே கோல்டு மேலே ஒரு ஆசை இருக்கும். அதனால எங்கள் டீம் மெம்பர்ஸ் அத்தனை பேர்ட்டு நான் சொன்ன ஒரு விஷயம்னா, அந்த 3 லட்ச ரூபாய்க்கு தங்கம் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த தங்கத்தை நீங்கள் டார்கெட் பண்ணணும். அந்த டார்கெட் ரீச் பண்ணி அடுத்த விமன்ஸ் டே வரைக்கும் ஒர்க் பண்ணுங்க அப்படின்னு நாங்கள் ட்ரைனிங் கொடுத்துருக்கோம். அடுத்த மூணாவது அழகான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, க்ரௌன் மெம்பர்ஸ் இருக்காங்க. அவங்களாம் சீலிங் அச்சீவ் பண்ணியிருப்பாங்க. ஸோ சீலிங் அச்சீவர்ஸ்க்கு மகிழ்வித்த மகள் டீம் எங்களுடைய இல்லத்தரசிகளில் நிறைய பேர் சீலிங் அச்சீவ் பண்ணியிருக்காங்க. ஸோ நேற்றுலாம் ஒருத்தவங்க ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க. நான் 3 வருஷம் 2 வருஷம் தாண்டி ஒரு வருஷத்துக்கு மேலே நாங்கள் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கேன். பட் மகிழ்வித்த மகள் டீமுக்குள்ள வந்ததுக்கப்புறம் தான் மைவித்தில் இவ்வளோ விஷயம் இருக்கான்னு நான் நம்புறேன். அது வரைக்கும் மகிழ்வித்த மகள் டீம் இல்லாமல் வெளியில இருந்த ஒரு பர்சன் வேறு யாரோ டவுன்ல இருந்தவங்க நம்ம டீமுக்குள்ள வந்து நம்ம சொல்கிற விஷயத்தெல்லாம் கவனிச்சதுக்கப்புறமா இன்னும் ஜனவரிலேருந்து தான் ஃபஸ்ட்டு க்ரௌன் மெம்பரை அவங்க கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு ரெஃபரல் ஜனவரி மாதம் கொடுத்தாங்க. இப்போ மார்ச் 8க்குள்ளே அவங்க 7 CM கொடுத்துட்டு அவங்க நேத்தி வந்து சீலிங் ரீச் பண்ணிட்டாங்க. ஒரு நாளைக்கு 1080 ரூபா சம்பளம் வாங்குற ஒரு பர்சனாக மாறிட்டாங்க. அதே மாதிரி நிறைய பெண்கள் புதுசாக வந்துக்கிட்டே இருக்காங்க. அப்போது ஒவ்வொருத்தரையும் உற்சாகப்படுத்தணும் அப்படின்றதுக்காக மகிழ்வித்த மகள் டீம்லேருந்து ஒரு அவார்ட் கொடுக்குறோம். அந்த அவார்டு என்ன அப்படின்னா, அது ஒன்லி ஃபார் விமன்ஸ், ஜென்ஸ் இருந்தாலும் சரி லேடிஸ் இருந்தாலும் சரி, லேடிஸ்க்கு மட்டும்தான் இந்த அவார்டு. ஏன்னா வந்து பெண்களுக்கான தளம் அப்படிங்கிறதுனால financial freedom women அப்படிங்கிற ஒரு அவார்டும் யார் அதை வின் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ஹாஃப் கிராம் கோல்டு காயினும் மகிழ்வித்து மகிழ் டீம் சார்பாக நாங்கள் கொடுக்குறோம். இந்த ஹாஃப் கிராம் கோல்டு காயின் நாங்கள் தான் கொடுக்குறோம். இருந்தாலுமே அவங்க நம்மளுடைய வழிமுறைகளை பயன்படுத்துறாங்க, நம்ம சொல்கிற வார்த்தைகளுக்கு வந்து மதிப்பு கொடுத்து அவங்க டீம் க்ரோத் கொடுத்து டீம் மக்களையும் நல்லபடியாக அவங்க கைட் பண்ணுறாங்கன்றதுக்கு ஹானராக நாங்கள் எங்கள் டீம்லேருந்து ஒரு சின்ன கிஃப்டாக ஒரு ஹாஃப் கிராம் கோல்டு காயினும் ஒரு ரிவார்டு ஒரு அவார்டும் உங்களுக்கு ஒரு அவார்டு மெடல் ஷீல்டு வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அது நாங்கள் இன்னைக்கு எந்தெந்த மெம்பர் செலக்ட் பண்ணுறோமோ அவங்க எல்லாருக்குமே நாங்கள் கொடுக்க போகிறோம். At the same time last விஷயம், மகிழ்வித்த மகிழ் டீமில் வந்து தமிழ்நாட்டில் உள்ள 32 டிஸ்ட்ரிக்ட், அதர் ஸ்டேட்லேயும் கொஞ்சம் பேர் இருக்காங்க. நாங்கள் என்ன பண்ணோம், ஜூலை 2023 ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்குக்கும் ஒவ்வொரு கிளை பொறுப்பாளர்கள் வீட்டிலே இருந்து வேலை செய்யணும்னு நினச்சிட்டு இருந்த நிறைய படித்த பெண்கள் இருந்தாங்க. அவங்க எல்லாரையும் தேர்ந்தெடுத்து எங்களுடைய மகிழ்வித்த மகள் டீமோட ஏணிகள் ஸ்டாஃப்னு செலக்ட் பண்ணி அவங்கள நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, ஒவ்வொரு கிளை பொறுப்பாளர் என்னன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக் ஒரு 4 டிஸ்ட்ரிக்குக்கு ஒரு ஏணிகள் ஸ்டாஃப் இன்சார்ஜாக போட்டுட்டு அந்த டிஸ்ட்ரிக்குக்கு இவங்க தான் பொறுப்பாளர் அப்படிங்கிற மாதிரி ஆக்கிட்டு 32 டிஸ்ட்ரிக்ட்லையும் மினிமம் குறைஞ்சபட்சம் 50லேருந்து 100 பேர் வரைக்கும் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் மக்கள் எங்ககிட்ட இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க மூலமாக மைவி3 கொஞ்சம் ப்ரொமோட் பண்ணிட்டு லாஸ்ட்டாக எங்களோட மெயின் கோல் என்னன்னா, 32 டிஸ்ட்ரிக்ட்லையுமே மகிழ்வித்த மகள் குழுவில் உள்ள இல்லத்தரசிகள் மைவி3 ஸ்டோர் வைக்கிறதுக்கு நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். ஏன்னா சுய உதவி குழுக்கள் வச்சிருக்காங்க, அதுக்கப்புறம் நிறைய நிறைய மக்கள் இருக்கிறதுனால அவங்களுக்கு வைக்க போகிறோம். இல்லை ஸ்டோர் வைக்கிறதுக்கு சில பேர் சில வீட்டில் வந்து ஒத்துக்கலை அப்படின்னு சொன்னால் இந்த ப்ராடக்ட்டை வாங்கி மைவி3 ப்ராடக்ட்ஸை வாங்கி ரீசெல்லிங் பண்ண நாங்கள் ரெடியாக இருக்கோம்னு சொல்கிற நிறைய பெண்கள் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது எங்களுடைய அடுத்த கட்ட மூவ் என்ன அப்படின்னா, 32 டிஸ்ட்ரிக்ட்லையுமே மகிழ்வித்த மகள் டீமில் உள்ள இல்லத்தரசிகள் மைவி3 ஸ்டோர்ஸ் இல்லைனா மைவி3 ப்ராடக்ட்டை ரீசெல் பண்ணுற பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறோம் இன்னையிலேருந்து. அதுக்கான பயணம் அடுத்த விமன்ஸ் டேக்குள்ளே நாங்கள் முடிச்சிடுவோம். ஸோ இது எல்லாமே நாங்கள் மைவி3க்கு நாங்கள் கொடுக்குற ட்ரிபியூட். எங்களுக்கு வருமானம் கொடுத்த ஒரு நிறுவனத்துக்கு நாங்கள் கொடுக்குறது. ஒரு கடவுள்கிட்ட போய் நம்ம கேட்குறோம்னா அந்த கடவுள் நம்மளுடைய வரத்தை செஞ்சுட்டாருன்னா அவங்களுக்கு நம்ம கைமாற நம்ம ஏதோ கடவுளுக்காக என்ன பண்ணுவோம், இது இப்போ பொங்கல் வைக்கிறேன், படையல் வைக்கிறேன், நம்ம ஒன்று வேண்டும் இல்லையா? அதே மாதிரி தான் எங்களுக்கு வருமானம் கொடுத்த இந்த Myv3 நிறுவனத்துக்கு நாங்கள் பண்ணுற பிரதிபலன் பாராத ஒரு நன்றின்னு சொல்லலாம், காணிக்கைன்னு சொல்லலாம். இந்த அத்தனை காணிக்கையும் மகிழ்வித்து மகிழ் டீம் மூலமாக கொடுக்குறோம். அத்தனை பெண்களும் மனசார கொடுக்குறோம். இவங்க அவங்கன்னு போட்டி போடாமல் அத்தனை பேரும் ஒன்றா சேர்ந்து நீ பண்ணு நான் பண்ணு அப்படின்லாம் கிடையாது. மகிழ்வித்து மகிழ் அப்படிங்கிற ஒரே கூரைக்கு கீழே உள்ள அத்தனை பெண்களும் சரி, அந்த பெண்களுடைய வாழ்க்கைக்கு அவங்களுடைய வளர்ச்சிக்கு காரணமாக இருக்கிற அத்தனை பெண்கள் ஆண்களும் சரி, அந்த பெண்களுடைய கணவன்மார்களாக இருக்கிற ஆண்களும் சரி, அத்தனை பேரும் ஒன்றாக சேர்ந்து எங்கள் அத்தனை பேரையும் பொருளாதார அடிப்படையில் எங்களை தலை நிமிர செய்து எங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரத்தை கொடுத்த Myv3 நிறுவனத்துக்கு நன்றி சொல்கிற நாளாக இந்த மகளிர் தினத்தை எங்கள் அத்தனை பேரோட மனதார நாங்கள் கொடுக்குறது மட்டும் இல்லாமல் கடவுளோட அருளும் கடவுள் அருளோட நாங்கள் இன்றைக்கி பிரதோஷ நன்னாள்னு சொல்லுவாங்க, மகா பிரதோஷம்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி நல்ல நாளில், இன்றைக்கி விமன்ஸ் டே, இந்த எல்லா நல்ல நாளும் சேர்ந்துருக்கிற இந்த நாள் அன்னைக்கு உங்களுக்கு நன்றி தெரிவிக்கிறதையே மிகப்பெரிய வரமாக நாங்கள் நினைக்கிறோம். ஸோ இது வாழ்க்கை முழுக்க நிலைக்கணும். வாழ்க்கை முழுக்க நிலைக்கணும்னா இதை தவிர ஏதாவது பண்ணணும் அப்படின்னா எங்களுக்கான வழிகாட்டில் நீங்கள் நம்மளுடைய ஆப்லேயே நீங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாலும் நாங்கள் அதை ஃபாலோ பண்ணுவோம். பட் இருந்தாலும் நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள் இருக்குது. நிறைய நிறைய புது புது ப்ராஜெக்ட்ஸ் கொண்டு வரீங்க. அது அத்தனையுமே சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கணும். அத்தனையுமே நிறைய தேவை இருக்கிற அத்தனை பேருக்கும் இங்கே சொல்லல, யாரெல்லாம் என்னை நம்பி வரீங்களோ அவங்களுக்கு நான் வந்து மேலே தூக்கி விட ரெடியாக இருக்கேன் அப்படின்ற போது இங்கே எத்தனையோ பேர் கை பிடிக்க தான் பயப்படுறாங்க. கை பிடிச்சிட்டு மேலே வந்துட்டாங்கன்னா எல்லாருமே வந்துடுவாங்க. கண்டிப்பாக உதவி தேவைப்படுபவர்களை கடவுள் கண்டிப்பாக Myv3 நிறுவனத்தை கை காட்டுவார். கண்டிப்பாக அவங்களுடைய வாழ்க்கை மாறும் நாங்கள் நம்புகிறோம். இது வாழ்க்கை முழுக்க நிலைக்கணும் அப்படிங்கிறத எல்லாம் வல்ல இறைவனிடம் வேண்டிக்கிறோம். எம்பெருமான் ஈசன்கிட்டையும் நான் வேண்டிக்கிறேன். இன்னைக்கு பொழுதுல வந்து இந்த சந்தோஷம் எங்களுடைய டீமில் உள்ள அத்தனை பேருக்கும், எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் அத்தனை பேருக்கும் நடக்கிற அந்த சந்தோஷம் வாழ்க்கை முழுக்க நிலைக்கணும் அப்படின்னு நாங்கள் வேண்டிக்கிறோம். எனிவேஸ், மிக்க நன்றி. மகளிர் தினத்தை கொண்டாடுவதை விட்டுவிட்டு மகளிர் தினத்தை மகளிரை கொண்டாடிய மகளிர்கள் அனைவரும் சேர்ந்து கொண்டாடிய திருநாளாக இதை நாங்கள் கொண்டாடணும்னு நினைக்கிறேன். So thank you so much Myv3. மைவித்ரியில் உள்ள அத்தனை பேர் இதை Myv3 அப்படிங்கிற ஒரு சின்ன இதுக்குள்ளே உலகத்தை அந்த ஒவ்வொரு எழுத்தையும் உருவாக்கின ஒவ்வொரு நண்பர்களுக்கும் இதை ஒவ்வொரு ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான மாளிகை, மாட மாளிகை மாதிரி எனக்கு தெரியுது Myv3. அதில் உள்ள ஒவ்வொரு செங்கலையும் வடிவமைக்கும் போது பலவிதமான இன்னல்களை நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. ஆனால் ஒவ்வொரு செங்கலையும் ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் கட்டி இன்றைக்கி இவ்வளோ பெரிய மாட மாளிகையை உருவாக்கியிருக்கீங்க. அந்த மாட மாளிகையில் நிறைய உறவுகள் வந்து சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அத்தனை பேரோட வாழ்க்கையும் சிறப்புறும். இதை உருவாக்கி கொடுத்த அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் கடவுள் ஆசீர்வதித்த அனைத்து உயிர்களுக்கும் ஆன்மாக்களுக்கும் நன்றி. மகிழ்வித்த மகள் இந்துமதி ஆரோக்கியராஜ். நன்றி.